பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். பல நேரங்களில் பெற்றோர்களாய் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளை குறித்து அநேக பாரங்கள் இருதயத்தில் வந்து விடுகிறது. பிள்ளைகள் சரியாக அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை போல நீங்கள் உணர்வீர்கள். தேவையில்லாத நண்பர்களோடு அவர்கள் கூடி விடுகிறார்கள், தவறான பழக்கங்களை கற்றுக்கொள்ளுகிறார்கள், அல்லது ஒரு சில பாவ வழிகளில் பாவ பழக்கங்களில் என்னுடைய மகன் இருக்கிறான், என்னுடைய மகள் இருக்கிறாள், சாத்தான் தேவையில்லாத வழிகளில் அவனுடைய சிந்தனைகளில் நுழைந்து அவனுடைய வழிகளை அவன் கெடுத்து போடுகிறான் அப்படிங்கிறது போல உங்களுடைய இருதயத்தில் தோன்றலாம். அல்லது எனக்கு கீழ்ப்படிய மாட்டேன்கிறான், சொல் பேச்சை கேட்க மாட்டேன்கிறாள் என்னுடைய மகள், இரவு நேரங்களில் தாமதமாக வருகிறார்கள், எங்கே யார் கூட அவங்க வந்து நேரங்களை செலவு பண்ணுகிறார்கள் எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லி பெற்றோருடைய இருதயத்தில் ஒரு நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறது போல பல நேரங்களில் இருக்கும். இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை தருகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழுல பதிமூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதாக அந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் அந்த வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், என்னுடைய வீட்டிற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், அதனுடைய தாழ்பால்கள் பலப்படுத்த வேண்டும் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். தாழ்பால்களை பலப்படுத்தி நான் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உன்னுடைய பிள்ளைகளை நான் பாதுகாக்கிறேன், அவர்களை செம்மையான வழியில் நான் நடத்துவேன், அவர்களை எந்த சத்துருக்களும் எந்த கெட்ட நண்பர்களும் தீய பழக்கங்களும் நெருங்கி விடாதபடிக்கு அக்கினி மதிலாய் நான் அவர்களை சூழ்ந்து கொள்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் அதற்காக பெற்றோர்களாக இருக்கக்கூடிய உங்களை பார்த்து அவர் என்ன சொல்லுகிறார்? அதற்கு முன்பான வசனத்தை பாருங்க. எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி என்பதாக. ரட்சிக்கப்பட்ட பெற்றோர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எருசலேமே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி என்பதாக. வீட்டில் நீங்கள் கர்த்தரை துதிக்கிறீங்களா? குடும்பமாக உட்கார்ந்து அந்த ஜெபிக்கிற ஒரு பழக்கத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோமா? அவருடைய வசனத்தை வீட்டில் உட்கார்ந்து வாசித்து தியானிக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கிறதா? பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் துதிக்கின்ற பொழுது, கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்கும் பொழுது அதனால் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டாகுகிறது. தேவ பிரசன்னம் வீட்டில் இறங்கி வருகிறது. தேவனை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள்.
அங்கே இருக்கக்கூடிய சிறையிருப்புகள், பாவ சிறையிருப்புகள் அது உடைக்கப்பட்டு போய்விடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய சங்கிலிகள் அறுக்கப்பட்டு போய்விடுகிறது. இப்படி அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் வீட்டில், குடும்பத்தில் நம் கர்த்தரை பாடி கர்த்தரை ஸ்தோத்தரித்து நாம் துதிக்கின்ற பொழுது அங்கே ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருகிறார். என்னவாம், உங்களுடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எவ்வளோ சிம்பிளாக ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. வீட்டில் நாம் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் பொழுது, அவரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருப்பாங்கன்னா சிறு வயதிலிருந்தே அதை அவர்கள் பார்ப்பார்கள். என்னுடைய பெற்றோர்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், என்னுடைய பெற்றோர்கள் தேவனை கனம் பண்ணுகிறவர்கள், என்னுடைய பெற்றோர்கள் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து அவரை ஆராதிக்கிறவர்கள் என்கிறத பிள்ளைகள் பார்ப்பார்கள். அவர்களுக்குள்ளார கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும். அவர்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும். தேவனுடைய கிருபை அவர்களையும் சூழ்ந்து கொள்ளும். அந்த வீட்டில் கூக்குரலும் கூச்சலும் சண்டைகளின் சத்தமும் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் பிள்ளைகளுடைய அந்த பாதுகாப்பு இல்லாமல் அது போய்விடுகிறது பல நேரங்களில். ஒருவேளை அப்படி இருக்கும் என்று சொல்லி சொன்னாலும் கூட இன்றைக்கு இந்த புதிய வருஷத்தில் முதல் வாரத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு தீர்மானத்தை எடுத்து என்னுடைய நாவினாலே, என்னுடைய இருதயத்தில் கர்த்தரை நான் துதிக்கிற துதியினாலே நிறைந்து நான் கர்த்தரை மகிமைப்படுத்துவேன். எல்லாவற்றிலும் நான் கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன். குடும்பமாக நாங்கள் உட்கார்ந்து ஜெபிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை நான் முயற்சி பண்ணுவேன். ஒருவேளை இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்தாலும் பிரியமானவர்களே, வீட்டில் இருக்கிறவர்கள் பல நேரங்களிலே வேலைக்கு போய்விடுகிறார்கள். எல்லாருக்கும் ஒரே சமயத்தில் நேரம் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் அந்த மாலை நேரத்தில் இருக்கிறவர்களை நீங்கள் இருந்து கொண்டு ரெண்டு பேராக நீங்கள் இருந்தாலும் மூன்று பேராக இருந்தாலும் நீங்கள் உட்கார்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதித்து அவருடைய வசனத்தை நீங்கள் தியானித்து பாருங்க. அப்போ கர்த்தருடைய இந்த வாக்குத்தத்தம் உங்கள் குடும்பத்தில் நிறைவேறுகிறதை பார்க்க முடியும். அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி அதில் உள்ள உன் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு நீர் சொல்லிக் கொடுத்த இந்த காரியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே நீர் விரும்புகிறீர் கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட இதோ எங்கள் வீட்டின் நடுவில் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த, உம்மை ஸ்தோத்தரிக்க, உம்மை சந்தோஷமாய் பாடி துதிக்க, உம்முடைய வார்த்தையை நாங்கள் குடும்பமாக எடுத்து குடும்ப ஜெபம் செய்து வாசித்து தியானிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்து கொள்ளுகிறோம் கர்த்தாவே. எங்கள் குடும்பத்தை, எங்கள் வீட்டை நீர் பலப்படுத்தி, எங்கள் தாழ்பால்களை பலப்படுத்தி, எங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த நேரத்தில் வேதனையோடு கண்ணீரோடு மனதில் பிள்ளைகளை குறித்த ஒரு பாரத்தோடு கவலையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பெற்றோர்களுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. அந்த பிள்ளைகளை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்தகார வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து நாங்கள் துரத்துகிறோம். அவர்களுடைய தவறான வழிகளிலே விட்டு கர்த்தர்தாமே நீர் அவர்களை செம்மையான பாதையில் நடத்துவீராக. தேவனுடைய கிருபை அந்த பிள்ளைகளை சூழ்ந்து காத்து கொள்வதாக. கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் பெற்றவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படுகிற ஒரு கீழ்ப்படிதலும் அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகி இருக்கட்டும் அப்பா. சிறு பிள்ளைகள் ஆனாலும் வாலிபர்கள் ஆனாலும் திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆனாலும் தேவன் தம்முடைய கிருபையினால் அவர்களை சூழ்ந்து கொண்டு அக்கினி மதிலாய் சூழ்ந்து ஆண்டவரே அவர்களை நீர் பாதுகாத்து நீர் பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த பெற்றோர்களுடைய இருதயம் மகிழும்படிக்கு நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். நீர் செய்துவிட்ட கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளை தேவன் இந்த நாளில விசேஷித்த விதத்தில் அவர் சந்திக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. ஆமேன்.